சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பிஎஃப் கணக்கில் இருந்து அட்வான்ஸ் எடுக்கிறீங்களா? இந்த தப்பை மட்டும் செஞ்சிடாதீங்க. வெளியான அட்வைஸ். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிஎஃப் கணக்கில் இருந்து பணம் எடுப்பது தொடர்பான சில முக்கியமான அறிவுறுத்தல்களை சந்தாதாரர்களுக்கு வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் வழங்கியுள்ளது. இது தொடர்பான EPFO நிறுவனம் வெளியிட்ட அறிவுறுத்தல்களை விவரமாக பார்க்கலாம். அமைப்பு சாரா தொழில் நிறுவனங்களில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு வருங்கால வைப்பு நிதி எனப்படும் இபிஎஃப் ஊதியத்தில் இருந்து பிடிக்கப்பட்டு வருகிறது. ஊழியரும் வேலை கொடுக்கும் நிறுவனத்தினரும் இதில் குறிப்பிட்ட அளவு பணத்தை செலுத்த வேண்டும். ஊழியர்களின் அவசர கால தேவை மற்றும் ஓய்வு காலத்தில் மிகச்சிறந்த சேமிப்பாக இந்த வருங்கால வைப்பு நிதி உள்ளது. மேலும் வருங்கால வைப்பு நிதி சந்தாதாரர்கள் திருமணம், கல்வி, மருத்துவ செலவு உள்ளிட்டவற்றிற்காக தங்களது வருங்கால வைப்பு நிதி கணக்கில் இருந்து குறிப்பிட்ட தொகையை ஆன்லைன் மூலமாக எடுத்துக்கொள்ளும் வசதியும் கொடுக்கப்பட்டுள்ளது. வருங்கால வைப்பு நிதியின் இணையத்தில் வங்கி கணக்கு போல பயனர்கள் தங்கள் ஐடி எண்ணை கொடுத்து பிரத்யேகமாக அக்கவுண்டை பராமரித்துக் கொள்ள முடியும். இந்த சேவையை வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் இலவசமாக வழங்கி வருகிறது. இதற்காக கட்டணம் எதுவும் வசூலிக்கப்படுவது இல்லை. மேலும் பிஎஃப் கணக்கிலிருந்து பணம் எடுக்க சில சந்தாதாரர்கள் பிரவுசிங் சென்டர் சேவை மையங்களை தொடர்பு கொண்டு அவர்கள் மூலமாக பெறுவதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். ஆனால் பல இணையதள நிறுவன செயல்பாட்டாளர்கள் மற்றும் நிதி சேவை நிறுவனங்கள் இந்த சேவையை வழங்குவதற்கு பெரும் தொகையை வசூலிப்பது தெரியவந்துள்ளது. இதனால் இது தொடர்பான முக்கிய அறிவுறுத்தலை பிஎஃப் நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இதன்படி சந்தாதாரர்கள் வீட்டில் இருந்தபடியே இலவசமாக இந்த சேவையை பெறலாம். இந்த சேவைக்காக நிதி சேவை நிறுவனங்கள் அல்லது ஏஜென்ட்டுகளை சந்தாதாரர்கள் அணுக வேண்டாம் என்று வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் இந்த சேவையில் ஈடுபடும் தனியார் நிதி சேவை நிறுவனங்கள் வருங்கால வைப்பு நிதியால் அங்கீகரிக்கப்படவில்லை எனவும், இதனால் நிதி சேவை நிறுவனங்கள் மூலம் வருங்கால வைப்பு நிதி கணக்கில் இருந்து சந்தாதாரர்கள் பணம் எடுக்கும் பட்சத்தில் அவர்களின் நிதி தொடர்பான தகவல்களை மூன்றாம் தரப்பு நிறுவனங்களுக்கு வெளிப்படுத்தக்கூடும் அபாயம் உள்ளது. எனவே சந்தாதாரர்கள் விழிப்புடன் செயல்பட வேண்டும் என்று சந்தாதாரர்களை அறிவுறுத்தியுள்ளது. மேலும் சந்தாதாரர்கள் தங்கள் வருங்கால வைப்பு நிதி கணக்கில் இருந்து பணத்தை திரும்ப எடுப்பதில் உள்ள சிரமங்களை தவிர்க்க பல்வேறு நடவடிக்கைகளை பிஎஃப் நிறுவனம் எடுத்து வருகிறது. அந்த வகையில் வரும் ஜூலை ஒன்று முதல் ஏடிஎம் வாயிலாக பிஎஃப் பணம் எடுக்கும் வசதி அறிமுகம் செய்யப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல பிஎஃப் கணக்கில் எவ்வளவு என்பதை எஸ்எம்எஸ் மூலமாக அறிந்து கொள்ளும் வசதியும் கொண்டு வரப்பட்டுள்ளது. பிஎஃப் கணக்கில் முன்பெல்லாம் பணம் எடுக்க வேண்டும் என்றால் கணக்கில் முன்கூட்டியே முன்பணம் வேண்டும் என்றால் மூன்று நாட்களில் எடுத்துக்கொள்ளலாம். திருமணம், கல்வி, வீடு கட்டுவதற்கு என பிஎஃப் தொகையிலிருந்து முன்பணமாக பெற்றுக்கொள்ளலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.